அடுத்தடுத்து இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கோவிலிருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு ஜானகி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அதாவது இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் ரேவதி தான் என்னை பெற்றவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே உங்ககிட்ட மறைச்சு மறைச்சு வச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற மாதிரி எப்போவுமே நான் உன்னை விட்டுட்டு போயிட மாட்டேன், அதாவது எனக்கு உயிர் கொடுத்தவங்க வந்து போயினா என் ரேவதி அம்மாவாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் தான் வந்து போயினா இவ்வளோ வருஷமாக என்ன உங்கள் கண்ணுக்கு கண்ணாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக எல்லாம் சமாதானம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம ஏசிபி கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது. ஃபோன் வர்றது மட்டும் இல்லாமல் அதாவது மகேஷ் சார் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் ரேவதியை அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணிட்டாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே நம்ம இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா இந்த பைரவி தான் ஆல்ரெடி கோவிலில் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டா இல்லையா. அப்போவே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொத்தோடு வந்து அங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டான். ஏன்னா அந்த டைமில் நம்ம இலக்கியாவும் வந்து இல்லை, வேறு யாருமே இல்லை கூட அப்படிங்கிறதுனால அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டான். இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்ம ரேவதியை காப்பாற்றுறதுக்காக கௌதமும் இலக்கியாவும் இனிமேல் போராட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.